Ranipet Bharathi Nagar GK hotel மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் தமிழ்நாடு உரிமைகள் திட்டத்தின் வாயிலாக அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த சேவை மைய அடிப்படையிலான ஒரே இடத்தில் சமூக பாதுகாப்பு பராமரிப்பு சேவை மையங்களை நிறுவுவதற்கான மாவட்ட மற்றும் மண்டல துணை கோட்ட அளவிலான விளக்க கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் rganghi கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து 6 மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா 1,08,000 ரூபாய் மதிப்பில் என மொத்தம் 6,48,000 ரூபாய் மதிப்பீட்டிலான பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலிகளை அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரக உதவி இயக்குநர் ஜெகதீசன் மற்றும் TN rights திட்ட மேலாளர்கள் ராஜராஜன், சங்கர் சகாயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த திட்டத்தின் மூலமாக கடைக்கோடியில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளடக்கம், அணுகல் மற்றும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த திட்டம் தொடர்பான விளக்கம் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கருத்துக்கள் கேட்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை ஜெயசுதா, உதவி இயக்குனர் மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம் ஜெகதீசன், விஸ்வாஷ் சிறப்பு பள்ளி தாளாளர் கமலா காந்தி, செயலாளர் ராஜேஸ்வரி பழனிசாமி, மாநில திட்ட மேலாளர்கள் ராஜராஜன், சங்கர் சகாயராஜ், மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சரவணகுமார் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.